ஏன் அவதாரம் செய்தார்கள் அப்படின்னு கோதை நாச்சியார் விஷயமா நம்ம ஒரு கேள்வி கேட்டோம்னா, அப்போ பகவான் ஏன் அவதாரம் பண்ணினார்னு தானே கேள்வியை நம்ம முதல்ல கேட்டுட்டு அதுக்குண்டான ஆன்சர் தெரிஞ்சுட்டோம்னா இதுக்கு ஆன்சர் வந்துடுது.
ம். ம். ம்.
அதாவது பகவானுடைய அவதாரத்தினுடைய நோக்கம் என்ன? சாதுக்களை ரட்சிப்பதற்காகவும் அசுரர்களை சிக்ஷிப்பதற்காகவும்.
ம். கரெக்ட்.
அதாவது துஷ்ட நிகிரக சிஷ்ட பரிபாலனம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா?
பரிபாலன். ம். ம். ம்.
அதே மாதிரி தான் பகவான் எந்தெந்த இடத்துல எப்பப்போ அவதாரம் பண்ணுறானோ, எப்படிலாம் அவதாரம் பண்ணுறானோ அவனுக்கு தகுந்தாற்போல் எல்லா நிலைகளிலும் யத்பாவேஷு பிருத்தக்விதேஷு அனுகுணான் பாவான் ஸ்வயம் பிப்ரதி யத் தர்மைஹி இஹ தர்மிணி விஹரதே நானாகிருதிஹி நாயிகா என்று சுவாமி தேசிகன் சொல்றார்.
ஓகே.
கணவன் மனைவி ரெண்டு பேரும் கருத்தொரு மிக்க தம்பதியாரா இருக்கணும். நாம இந்த நம்முடைய தெய்வங்களை பார்த்து இதை தெரிஞ்சுக்கணும்.
ம்.
ஆனால் பகவான் ராமனா பிறந்தான்னா இவ சீதையா பிறக்கிறா, அவன் கிருஷ்ணனா பிறந்தானா இவ ருக்மிணியா பிறக்கிறா. ராகவத்வே அபவத் சீதா ருக்மிணி கிருஷ்ண ஜன்மணி அப்படின்னு விஷ்ணு புராணத்துல சொல்றார்.
ம்.
அதே தான் சுவாமி தேசிகன் எந்தெந்த நிலைகளில் எப்படியெல்லாம் பிறக்கிறானோ அந்தந்த நிலைகளில் அப்படியே பிராட்டி ஆவிர்பவிக்கிறான்.
ஓகே.
புரிஞ்சுட்டா?
புரியுது.
ஆகையாலே நம்மையெல்லாம் நல்வழிப்படுத்துவதற்காக கோதை நாச்சியாருடைய அவதாரம் இது ஜெனரல்.
ம்.
இதுல ஒரு சுவாரஸ்யம் இருக்கு.
ம்.
அதாவது திருப்பாவை நீங்க சொன்னீங்க, எனக்கு 4-5 பாசுரம் தெரியும் அப்படின்ட்டு, ரொம்ப சந்தோஷம்.
ஆமா. ஆமா. <laughs>
திருப்பாவை ஓரொன்று தானே அமையாது, ஒன்று தெரிஞ்சுட்டா கூட போறோம்.
சந்த்.